காலுக்கு என்னடா சம்மந்தம்?
டேய், நீ டாக்டர் நான் டாக்டரோடா?
ஏங்க ஏங்க டாக்டர் டாக்டர் சார், வாந்தி வந்தா எல்லாம் வாயை தான் பார்ப்பாங்க, நீங்க காலை தூக்குங்கிறீங்க.
அம்மா, இது நவீன டெக்னாலஜி 2025. வேற ஒன்றும் இல்லைங்க, காலில் ஒரு நரம்பு இருக்கும், அந்த நரம்பை மட்டும் முடிச்சுட்டா போதும், வாந்தி ஆட்டோமேட்டிக்காக நின்று போயிடும்.
ஆ. ம். ஆ. ஓ, காலத்துக்குள்ள நீங்க கையை விட்டு கிண்டி விட்டு போலான்னு பாக்குறீங்க, அப்படித்தானுங்க டாக்டர்?
நீ காலை தூக்கினா கை விட்டு ஆடிடுவான்.
ஏனுங்க அப்படித்தானுங்க?
இல்லைங்க, நீங்கள் நாடகம் ஆரம்பிச்சதுல 5-6 பேருக்கு கிண்டுற வேலையாக தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
யோ யோ பெரிய பண்ணைங்க வாயா, நீ தானே டாக்டர் கூட்டிட்டு வந்த. எனக்கு என்னமோ இந்த ஆளை பார்த்தா டாக்டர் மாதிரி தெரியல, மாட்டுக்கு சென ஊசி போடுற மாதிரி இருக்கிறான். இவனை எதுக்கு ஊசி போட கூட்டிட்டு வந்திருக்க?
இல்லம்மா, இப்பெல்லாம் நவீன காலத்துல என்னென்னமோ விஞ்ஞானம் வளர்ந்துருக்குது.
ஆ. ம்.
இவனு அப்படி ஒரு வைத்தியம் இது வச்சிருக்கிறானோ என்னமோ நாம இனத்தமா கண்டோம்.
தம்பி ஓரமாவா, எமர்ஜென்சியாக பார்த்தோம்.
அப்படி வச்சுக்கிறவன் காலை தூக்குங்கிறான்.
ஏ உடச்சு விடாத, உடச்சு விடாத. ஏ
பிரமாதமான பீஸ்ரா.
டேய்
பிரமாதமான பீஸா? நீ டாக்டர் மாதிரி எனக்கு பிடிக்கலடா.
டேய், டாக்டர்னா டீப்பா பார்க்கணும்டா.
என்ன பின்னாடி இழுத்து திருப்பி பாக்குறதா?
பாரு.
அதான் நம்மடா 2025. இதெல்லாம் அதெல்லாம் உனக்கு தெரியாதுடா. உனக்கெல்லாம் கல்யாணம் ஆக வேண்டாம், உனக்கு என்ன தெரியும்? இதை பார்த்தா ஏதோ 1-2 மாதிரி தெரியல, 5-6 உருப்படி இருக்குது.
ஏங்க ஏங்க கொஞ்சம் கையை பிடிச்சி கொஞ்சம் பாருங்க. இங்க இல்லைங்க டாக்டர் இங்கதான் பார்ப்பாங்க. நீங்க MBBS படிச்சீங்களா இல்ல MBB படிச்சீங்களா?
அவ டாக்டரா தான் தெரியும். கைராக பாக்குறானுப்பா.
கைச்சோ
டேய், பதட்டமா இருக்குது, அமைதியாடுறான்.
சீக்கிரம் பாருங்க, கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கு.
ஏப்பா, ஒரு சந்தோஷமான செய்திப்பா, இந்த புள்ள மாசமா இருக்குதுப்பா.
என்னப்பா
ஐயோ
மாசமா இருக்குதா?
என்னடா என்னடா சொல்ற டாக்டர் சினையாயிட்டாளா?
டேய்,
ஏனுங்க நான் சென்னையா வச்சு நான் மாசமா வாங்க இருக்கிறேன்.
ஆமாங்க, நாடகம் ஆரம்பிச்சது 5 பேர்த்தோட நடிச்சிருக்கிறா, 5 பேர்த்தோட ஆடி இருக்கிறா. சிலையாவா என்ன ஒண்ணுவா?
ஐயோ
லோட் ஆயிட்டியா?
சரிப்பா, பிள்ளை நல்லா பார்த்துக்குங்க. அடுத்த வேணாச்சும் ஒருத்தன் ஆட வருவான், அவன்கிட்ட சேர்த்து விட்டுருங்க. போயிட்டு வரேன்.
அது ரைட்டு.
ஆனா இங்க பாருங்க, வரவங்க கூட நான் சேருவேன், ஆனா உங்க கூட சேர மாட்டேன் போங்க.
பவுர் ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது, போங்க.
ஏங்க இங்க வாங்க, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேங்க. டாக்டர் என்ன சொன்னாரு, நான் சனி சின்ன மாசமா இருக்கிறேன்னு சொன்னாரா, அதனால இனிமே நீங்க ரெண்டு பேரும் என்ன குழந்தை மாதிரி பாத்துக்கணும்.
ஏய், நீ நாடகம் நடிக்க வந்த மாதிரி பேசுறதில்ல, பிட்டு படம் நடிக்கிற பேசிட்டு இருக்கிற.
இல்லைங்க, ஏங்க நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் இனிமே குழந்தை மாதிரி பாத்துக்கணும்.
ஏண்டி பாத்துக்கிறது ரைட்டு. ஒண்ணு என்ன சொன்னா பரவாயில்ல, இல்ல அவனை சொன்னாலும் பரவாயில்ல, ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சொன்னா எப்படி?
ரெண்டு பேரும் தான் காரணம். பாருங்க, ரெண்டு பேர் தான் காரணம், அதனால ரெண்டு பேருமே தான் பாத்துக்கணும்.
அப்படின்னா ஷிஃப்ட் போட்டு எங்கிட்டு வேலை வாங்கியிருக்கிற.
ஆமா, நீ ஒரு நேரம், இந்த ஆள் ஒரு நேரம்.
எங்கப்பா அவங்க வீட்டுக்காரர் போன காணோம்?
அவன் தான் ட்ரௌசரோட ஓடிட்டானே.
வரேன் பாரு, ஐயோக்கு பையன்.
ஐயோ மச்சான்,
நல்லா இருக்கிறியா?
நான் மயர இருக்கிறேன். ஏண்டா தாலி கட்டி இந்த நாயின் கூட என்னை விட்டு புட்டு ஓடி போயிட்டேன். இப்போ வந்து மைனா நல்லா இருக்கியான்னு.
அடே வெக்கம் கட்ட நாயே, உன் பொண்டாட்டி மாசமாகிறடா அம்மன நாயே.
யோ, என் புருஷனை பத்தி பேசினா அரைஞ்சு போடுவேன். ஆமா மச்சான், நான் மாசமா இருக்கிறேன். நாங்க
என்னது மாசமா இருக்கிறியா?
ஆமா.
எனக்கு வாரிசு வந்துருச்சா? வாரிசு வந்துருச்சே, வாரிசு வந்துருச்சே.
இவி குடும்பமாட்டம் 4 குடும்பம் இருந்தா ஊருக்கு எதுக்குமே பஞ்சம் இல்லையப்பா. ஏண்டா அவன் அவுத்துல வர குழந்தைக்கு அப்பா இருக்காடா.
ஏன் மைனா வயித்துல வளர்ற புள்ள எம்படந்தானா?
ஐயோ ஆமா மச்சான், சத்தியமா உங்க புள்ளதானுங்க மச்சான்.
அப்பா
நானே இந்த கடைசியில் நாய்கிட்ட போய் புள்ள பக்க போறேன்.
இந்த மாதிரி பொண்டாட்டி புருஷனும் ஊர் உலகத்துல கண்டதுண்டாங்காச்சு. ஏறி இக்கத்துல உட்கார வச்சுக்கும் புருஷனை.
மச்சான் குழந்தை இருக்குது, மெதுவா உட்காரணும்.
ஆமாடா கலைஞ்சிர போதுடா.
எனக்கு மச்சான் நம்ம புள்ள பிறந்தா
அப்பாடா எப்படியோ சாமி நான் தப்பிச்சேன். ஏதோ ஒண்ணு ரெண்டுன்னு போனதாலும் சரி, நான் என் மேல இருந்த பாரம் குறைஞ்சதுடா சாமி. எனக்கு பிரச்சனையே முடிஞ்சது.
மச்சான், நமக்கு புள்ள பிறந்தா என்ன பேர் வைக்கலாம் நீங்க சொல்லுங்க. கொஞ்சம் இறக்குனா பரவாயில்ல, கொஞ்சம் இறக்குங்க, அங்கங்க குத்துது எலும்பு.
ஓ அப்படின்னு போயிருவீங்களா?
இல்ல எலும்பு தான், வேற எல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு மச்சான் என்ன பேர் வைக்கலாம்?
சுக்கரான்னு வைக்கலாம் மைனா.
அப்படியா மச்சான்? சரிங்க மச்சான், இனிமே எந்த நாயும் நம்மளை தேடி வரமாட்டானுங்க.
ஆமாங்க மைனா.
நம்ம போறோம், 10 மாசம் ஜாலியா இருக்கிறோம், புள்ள பெத்துக்கிறோம்.
சரிங்க மைனா.